அப்போ இவ்வளவு விலை ஏறி போயிருக்கு, ஆனா மோடி அதை குறைக்கிறதா இல்ல. இப்போ எலெக்ஷன் வருதுன்னு சொன்ன உடனே மோடி என்ன பண்ணிருக்காரு, மகளிர் விடியல் பேருந்து திட்டம்னு ஒரு திட்டத்தை கொடுத்து இன்னைக்கு பெண்கள் எல்லாம் ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு நிம்மதியா பயணம் பண்றாங்கன்னா அது நம்ம முதலமைச்சர் கொடுத்தது. மத்தியான சத்துணவு போட்டுட்டு இருந்தோம், நம்ம முதலமைச்சர் வந்து காலை உணவு திட்டத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு மாணவர்களுக்கு காலையில உணவு கொடுக்கக்கூடிய திட்டத்தை கொடுத்திருக்காரு. இப்படி எண்ணற்ற
ரத்னவேல் அவர்களே, ரமேஷ் அவர்களே, இந்த புதுசா கட்சியில சேர்க்க போறோமா அவங்க பேர்லாம் சொல்லு, டீகாராம் அவர்களே, சிவராஜ் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, அதே மாதிரி இருக்கிறானே நம்ம தம்பி சந்தோஷ் அவர்களே, சரத் அவர்களே, எல்லாம் நம்ம ஆளுங்க தான். ஒரு நேரத்துல சண்டை போட்டுக்குவோம், அப்புறம் ஒண்ணு சேர்ந்துக்குவோம். இவ்வளவு திரளா நந்தகுமார் நிற்கும் போது கூட பதினாறுல பார்த்ததுல இருபத்தி ஒண்ணுல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் பெண்ணாத்தூரில் பார்த்ததே கிடையாது. இவ்வளவு கூட்டம் இருக்கிறீங்கன்னா இப்ப என்ன தெரியுது இதுல? எல்லா சின்னமும் உதயசூரியன் சின்னத்தை நோக்கித்தான். எல்லாம் கை தூக்கி காட்டுங்க. அனைவரும் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும். அருமை சகோதரர் கதிரானந்த் இங்கே உதயசூரியன் சின்னத்தில வாக்குகளை கேட்டு உங்களிடத்துல ஏறி பெஞ்ச் மேல நிக்க வச்சுக்கிறேன். வாத்தியார் நிக்க வைப்பாங்க, பெஞ்ச் மேல நில்லு அப்படின்னு. இது அந்த பெஞ்ச் மேல நிக்கல, நாம கீழே நின்னு மேடையில உட்கார்ந்தா சரியா இருக்காது. மக்களோட மக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் நிற்கும் போது அவர் கொஞ்சம் உயரமா தெரியட்டும், அவர் தானே நீங்க மாப்பிள்ள, அதனால அவர் நிக்கட்டும் சொல்லி எச் எம் முபாரக் அவர்களே, அண்ணன் சேஷாசலம் அவர்களே, நாகலிங்கம் அவர்களே, ராஜா அவர்களே, ஜீவா அவர்களே, சுரேஷ் அவர்களே, ரமேஷ் அவர்களே, இளையமுருகன். இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆனார் தலைவர் தளபதி. வந்ததுமே கொரோனா. இதே ஹாஸ்பிட்டல்ல பல பேர் உயிர் போனது. கேஸ் இல்ல. மீட்டிங்ல இருக்கிற அப்புறம் பேசுறேன். அம்மா, உன் பேர் என்னம்மா? மளிகை வாக்குறுதி உங்களுக்கு தந்து விட்டு செல்கின்றேன். ரெண்டாவது, இப்போ வந்திருக்கிற தம்பி அருமை சகோதரர் கதிரான், இவருக்கு ஓட்டு. ஏமா கொஞ்சம் கம்னு, நல்லா சந்தையில் உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிற கம்னு இருமா. வாங்க தம்பி, இப்படி வாங்க, இப்படி வாங்க, ராஜ்குமார் இப்படி வாங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், கேட்டுக்குமா. எல்லா கேள்வியும் கேட்க கூடாது. முனிமா, ஓ முனிமா கம்னு. தலைவர் தளபதி ஆயிரம் ரூபாயை கொடுத்தவர் தலைவர் தளபதி.
தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும்னு கேட்டுக்கொள்வதற்காக இந்த பகுதிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நந்தகுமார் சொன்னாரு, என்ன நாட்டில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் சொன்னார். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் கேட்கிறேன். பத்தாண்டு காலமாக மோடி ஆட்சியில் இருந்தாரு. ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் அந்த விலைவாசி ஏறி போயிருக்கு. நாம ஏதாவது கேட்டோமா?
ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் போறேன். ஓட்டு கேட்டு போகும்போதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கேட்கறாங்க, ஏப்பா நீ டெல்லிக்கு எம்பியா இருக்கியே, எங்களால எங்க வீட்டுல பொண்ணு வச்சுட்டு இருக்க, கல்யாணம் பண்ற வயசு பொண்ணு இருக்கு, ஒரு குண்டுமணி நகை கூட ஏப்பா ஒரு குண்டுமணி நகை கூட என்னால வாங்க முடியலையே, தங்கமும் வெள்ளியும் அவ்வளவு ஏறி போயிருக்கு, இது குறையவே குறையாதான்னு ஒவ்வொரு கிராமத்திலையும் கேட்கறாங்க. அதோட கஷ்டம் எனக்கும் தெரியும். நான் சொல்றேன், இப்போ மோடி அவர்கள் ஆட்சியில இருந்து இருக்கிற வரைக்கும் தங்க விலை குறையவே குறையாது. ஏன் தெரியுமா? எல்லாத்தோட விலையும் கச்சா எண்ணெயை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கும். இன்னைக்கு பெட்ரோல் விலை ஏறி போயிருக்கு, டீசல் விலை ஏறி போயிருக்கு. நீங்க கேட்கலாம், நான் எனக்கும் டீசல் விலைக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ உங்க வீட்டுக்கார் வேலைக்கு போறாரு, பெட்ரோல் வந்து நூறு ரூபாய்க்கு இருக்கு. அவர் நூறு ரூபாய்க்கு நீங்க நீங்க சம்பாதிக்கிற பணத்தையும் அவர் பெட்ரோலுக்கு செலவு பண்றார். அதே போல இன்னைக்கு தூத்துக்குடியில உப்பு இருக்கு, அங்க இருந்து தான் உப்பு நமக்கு வரணும். அங்க இருந்து இங்க வர்றதுக்கு எக்கச்சக்கமா டீசல் செலவு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியில இருந்து இங்க வரணும்னா சாலையில வந்து சுங்கச்சாவடி அமைச்சிருக்கான், எல்லா இடத்துலயும் டோல் போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இங்க வரணும்னா ஏகப்பட்ட விலைவாசி. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளும், காய்கறி விலை, அரிசி விலை, பருப்பு விலை, எண்ணெய் விலை, எல்லா விலையும் அதிகமா ஏறி போயிருக்கு. ஆகையாலதான் நாட்டுல விலைவாசி தலைவிரிச்சு ஆடுது. இப்போ கேஸ் விலையை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சொன்னாரு, இதுக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நானூறு ரூபாய் இருந்தது கேஸ். ஆனா மோடி இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு வரைக்கும் அந்த சிலிண்டர் விலையை கொண்டு போய் விட்டுருக்கார். உங்களுக்கு ஒரு அதான் நான் அண்ணன் சொன்னது போல ஒரு விஷயம் என்னன்னா, மோடி இப்ப சொல்றாரு, மூன்றாவது முறையாக அவர் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டர் விலை கண்டிப்பாக ரெண்டாயிரத்துக்கு மேலதான் போகும் ஒழிய குறையவே குறையாது. இப்போ சொல்லுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்குற அளவுக்கு நமக்கு காசு சம்பளம் இருக்கா? கிடையாது. ஆகையால தான் சொல்றாரு எங்க முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இந்த தேர்தலில் நீங்க உதயசூரியனுக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் கண்டிப்பாக ஒரு சிலிண்டர் விலை ஆயிரத்தி இருநூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்கு நாங்க குறைச்சு கொடுப்போம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்கார். இது முதல் வாக்குறுதி. ரெண்டாவது, யார் யாரெல்லாம் பசங்க படிக்கிறதுக்காக பேங்க்ல கல்வி கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கல்வி கடனை பூரா நாங்க ரத்து பண்றோம்னு சொல்லியிருக்கோம். அது இல்லாம விவசாய பெருங்குடி மக்கள் யார் யாரெல்லாம் விவசாயத்துக்காக கடன் வாங்கியிருக்காங்களோ பேங்க்ல, அந்த கடனை ரத்து பண்றேன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, யார் யாரெல்லாம் சுய உதவி குழுக்கள்ல இப்ப கடன் வாங்கியிருக்காங்களோ அனைத்து சுய உதவி குழுக்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடனையும் நாங்க ரத்து பண்ண போறோம்னு சொல்றோம். இவைகளெல்லாம் நாங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளா வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, மகளிருக்கு இன்னைக்கு உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகைன்னு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய அற்புதமான திட்டம் நம்ம முதலமைச்சர் செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். நிறைய பேர் விடுபட்டு போயிருக்கு. அந்த விடுபட்டு போயிருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்குமே இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அதெல்லாம் கொடுத்துருவாங்க. நீங்க கேட்கலாம், நல்லா யோசித்து பாருங்க. இந்த கலைஞர் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பிச்ச உடனே நீங்க எல்லாம் மனுக்களை கொடுத்தீங்க. மனுக்களை வாங்கி கலெக்டர் ஆபீஸ்ல வச்சு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு முதல்ல பணம் போடுறதுக்கு முன்னாடி தளபதி சென்னையில உட்கார்ந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு பணம் போடணும் போது ஒரு ரூபாய் போட்டு டெஸ்ட் பண்ணாரா இல்லையா? அக்கௌண்ட்ல சொல்லுங்க, கையில பணமா கொடுக்கறாரு? அக்கௌண்ட்ல தானே கொடுக்கறாரு. அப்ப முதலமைச்சர் சென்னையில உட்கார்ந்துகிட்டு சென்னையில உட்கார்ந்துகிட்டு அந்த பணத்தை இங்க போடுறாரு போது அக்கௌண்ட்ல எல்லாம் கரெக்டா வருதா செக் பண்ணி போறாரு. இப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய பேர் மனு கொடுத்துருக்கீங்க. இப்ப அதிகாரிகள் பூரா தேர்தல்ல பிஸியா இருக்காங்க. காமாட்சிக்கு அக்கௌண்ட் நம்பர் எட்டுக்கு பதிலா ஒன்பதுன்னு போட்டுட்டா வேற ஒருத்தருக்கு போயிடும். ஆகையால கவனமாக இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு தேர்தல் முடிந்தவுடன் யார் யாருக்கெல்லாம் விடுபட்டு போயிருக்கோ அனைவருக்குமே அந்த உதவித்தொகை கிடைக்கும்ன்றத உறுதி சொல்றோம். ஆகையால இந்த தேர்தல் மகளிருக்கான தேர்தல், உங்க வீட்டுக்கான தேர்தல். இந்த தேர்தல்ல மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பினால் மட்டும்தான் நம்ம நாடு முன்னேற முடியும். ஆகையால விலைவாசி குறைய வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து மகத்தான வெற்றி அளிக்கும்படி கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.